வணக்கம். இன்று பிரித்தானியாவினுடைய வேல்ஸ் கார்டிஃப் பகுதியிலே நிற்கின்றோம். கார்டிஃப் வேல்ஸ் பகுதியிலே நடைபெறுகின்ற தமிழ் மன்றத்தினுடைய நிகழ்வோடு இணைந்திருக்கிறோம். எங்களுடைய மிகச்சிறப்பான கலைஞர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். நகைச்சுவையினுடைய சிறப்பு தரக்கூடிய கலைஞர்கள் அவர்கள் யார் என்பதனை பார்த்துக் கொள்ளலாம். சொல்லு,
என்ன சொல்லுவோம்?
என்ன செய்ய போறீங்க அது சொல்ல வேண்டாம், எங்க நிக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் இப்போ வேல்ஸில் முதல் முறையாக வந்து இங்கே நிற்கிறோம். தமிழ் மன்றம் நடத்துகிற அந்த கலை நிகழ்வில் நாங்களும் பங்கு பற்றி இங்கே உள்ள மக்களை சிரிக்க வைக்கலாம் என்ற முழு நினைப்போடு வந்து நிற்கிறோம்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இது எதுல போயிட்டு இருக்குது?
இது வந்து அந்த
அதுல போயிட்டு இருக்குதா? மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கணுமா? மக்களே, அன்புறவுகளே, உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய வணக்கம். நாங்கள் முதல் முறையா வேல்சில வந்திருக்கிறோம். அருமையாக இருக்குது. கலைஞர்களை எல்லாம் சந்தித்திருக்கிறோம், நண்பர்களையும் சந்தித்திருக்கிறோம். இன்னும் சில மணி துளிகளில் எங்களுடைய நிகழ்ச்சி ஆரம்பமாகிவிடும்.
மிகச் சிறப்பு. நேற்று திரு லோகேஷ் அவர்களை சந்தித்தேன். இன்று அதே மூத்த கலைஞர்களை சந்திக்கின்ற பொழுது மட்டற்ற மகிழ்வு. கலை உலகிலே நகைச்சுவைக்கென்று இரு அரசர்கள், இரட்டையர்கள்.
சில நேரங்களில் வந்து சந்தோஷம் வந்து எங்களோட ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நிற்காது. ஆனா இந்த ஜலதோஷம் இருக்குல்ல, வந்தா ஒரு கிழமை வீட்டை அப்படியே கேம்ப் அடிச்சு நிக்குது. நேற்று பின்னேரம் வரைக்கும் சந்தோஷமா இருந்தேன் நான். ஒரு கொஞ்சம் மழை பெய்தது, காலமே இளம்புறேன், சந்தோஷம் போயிட்டுது, ஜலதோஷம் இப்ப என்னோட நிக்குது. இந்த வேல்ஸில எனக்கு முதல் அனுபவமா இருக்கு. இப்படி ஒரு தடிமன் வந்து நிக்குது, என்ன செய்ய போது தெரியல, பார்க்கலாம்.
அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா?
மருந்து இருக்குது. அவர் அந்த மருந்து குடிக்கிற எல்லாத்தையும் நிப்பாட்டி இருக்கிறார். மருந்து இல்லாமல் நான் வாழ்வேன் என்று அவர் உறுதியாக இருக்கிறார். அதனால் மருந்து இல்லாமல் அந்த ஜலதோஷம் போகும்.
இல்ல ரசம் வச்சு குடிக்க போயிடும்.
ஆ, அதுதான் சொன்னேன், ரசம்.
ரசம் சூடா சூடாரோ ரசம். மிகச்சிறப்பு. அன்பு உறவுகளே, நண்பர்களே, பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி. நாங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய நேரடி நிகழ்ச்சிக்காக போக இருக்கிறோம். இரண்டு பெரும் தலைகள் வேல்ஸ் மாநகரிலே என்று வந்திருப்பது மகிழ்ச்சி. மீண்டும் சந்தித்துக் கொள்ளலாம்.
நன்றி ஈஸ்வரதாஸ், நன்றி.
நன்றி நன்றி ஈஸ்வரதாஸ்.